Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான இந்த டிசம்பர் மாத பலன்களை தான் இப்போ நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்திலுடைய கிரக நிலைகள் பார்க்கும்போது மேஷம் முதல் மீன ராசி வரையிலான ராசிகளிலே பன்னிரெண்டு ராசிகளிலே இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியிலே குரு பகவான் வீற்றிருக்கிறார். அவர் வக்கரம் பெற்று இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். மேஷ ராசியிலே குரு வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடகராசியிலே இந்த டிசம்பர் மாத பலன் ஆரம்பிக்கும் நாளன்று சந்திரன் கடகத்தில் இருக்கிறார். அவருடைய சொந்த வீட்டிலான கடகத்தில் இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துலாம் ராசியிலே அந்த ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வீற்றிருக்கிறார். விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். தனுசு ராசியிலே புதன் இருக்கிறார். மகர ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். அவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கும்பத்திலும் மாற இருக்கிறார். அதனால் சனி பகவான் மகரம் கும்பம் இரண்டு ராசியிலுமே இருக்கக்கூடியவராக விளங்குகிறார். கடைசியாக மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த நவகிரகங்களை வைத்துத்தான் இந்த டிசம்பர் மாத பலனை சொல்ல இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த நவகிரகத்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா பலன்கள் நடைபெறும், அந்த பலன்களை தெரிந்து கொண்டு எந்த பரிகாரம் எந்தெந்த தெய்வ எந்தெந்த தெய்வத்திற்கு செய்தால் எப்படி நம் பிரச்சனைகள் தீரும் என்பதை கருத்தில் கொண்டு நான் விளக்கமாக உங்களுக்கு கூற இருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தை கடந்து விடலாம். நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள் இருப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்குண்டான பரிகாரங்களை நான் சொல்லுவேன். அதன்படி நீங்கள் அந்த வழிபாடு முறையை தெரிந்து கொண்டு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். இதன் பிறகு இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுக்குண்டான தெய்வங்களையும் நான் கூற இருக்கிறேன், வழிபாட்டுக்குரிய தெய்வங்களையும் கூற இருக்கிறேன். அதன்படி நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு இந்த உங்கள் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த நவ கிரகங்கள் வீட்டிற்கும் இடத்தையும் அதற்குண்டான பலாமலையும் சொல்லிவிட்டேன். அதன்படி நீங்கள் நடந்தால் எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி இப்பொழுது அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை கூறவிருக்கிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கன்னிராசி பற்றி சொல்லுவேன். அப்போ கன்னிராசியில் பிறந்த அந்த நேயர்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிசம்பர் பாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய குரு வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காலை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் பலனாக சொல்ல முடியுது. அப்படி தான் நான் நினைக்கிறேன் இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரெண்டாம் கட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மதில் மேல் பூனை எப்படி இருக்கும், பூனை இந்த பக்கம் தாவலாமா அந்த பக்கம் தாவலாமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலை மனநிலையில் தான் இப்போ நீங்கள் கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. அப்போது அதை சரி பண்ண வேண்டியது ஒரு குருவோடைய கடமை. அந்த குரு வழிகாட்டும் போது அந்த தெய்வத்துடைய அருள் கிடச்சி கண்டிப்பாக நீங்கள் நல்லா வரப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்போது நீங்கள் பல சிந்தனைகள் வந்து இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரே சிந்தனையாக இருங்க. ஒரு இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய மெயினான தலையாய பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனையை மட்டும் சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க. இதுதான் பெரிய பிரச்சனை, இது முடிஞ்சிச்சுன்னா போதும். எல்லா பிரச்சனையும் சொல்லாதீங்க, ஒரு பிரச்சனை மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படி சொல்லிட்டு வணங்கிட்டு வாங்க. இறை நம்பிக்கையோடு இருங்க, தியானம் பண்ணுங்கள், அந்த அடிக்கடி ஆன்மீக ஈடுபாடு வளர்த்துக்குங்க. நிறைய இடத்துல இந்த ஆன்மீக சொற்பொழிவுலாம் பண்ணுவாங்க, அங்கெல்லாம் போய் கேட்டுவாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து புதனுடைய அம்சமாக நீங்கள் இருக்கிறனால நீங்கள் அந்த ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக அதை கிரகிச்சுப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மறக்கக்கூடிய அந்த மெமரி பவர்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு நிறைய இருக்குது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த மெமரி பவர் இருக்குது, புதனுடைய அம்சமாக இருக்கிறனால. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஆன்மீக சொற்பொழிவு மட்டும் இல்லை, நிறைய இடத்துல அந்த பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, புத்திமதினுவாங்க, அதெல்லாம் கேட்டு நடங்க, கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். முன்னோர்கள் நிறைய சொல்லிட்டு போயிருப்பாங்க. புஸ்தகங்கள் வாங்கி படிங்க, தனிமையில் இருக்கும்போது புத்தகம் வாங்கி படிங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பொறி தட்டுற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். இது எப்படின்னாக்கா, ஒரு கேஸ், பெரிய கேஸ் நீண்டுக்கின்னு போயின்னு இருக்கும். அப்போ வந்து வக்கீல் வந்து நிறைய திறமையான வக்கீலாக இருப்பார், அவருக்கு ஒன்றுமே கிடைக்காம இருக்கும். திடீர்னு வந்து யோசித்து ரொம்ப நேரம் உட்காந்து ஒரு புஸ்தகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது டக்குன்னு வந்து ஒரு அதில் வந்து ஒரு வழக்குக்கு உண்டான வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. அது மாதிரி தான் அதை உடனே என்ன பண்ணுவார், நோட் பண்ணிடுவார். நோட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜிகிட்ட வாதாடி அந்த வழக்கை வந்து வெற்றி பெற்று கொடுப்பார். அது மாதிரி தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ நீங்கள் வந்து அந்த டக்குன்னு வர ஒரு ஐடியா நல்லா கேட்டுங்க. அந்த ஐடியா வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த மறந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சரி பண்ண முடியாது. அதனால் அந்த வாய்ப்பை அந்த உருவாக்கிக்கணும், பயன்படுத்திக்கணும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய தொடர்பு ஏற்படும். அது நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும். ஆனால் அது பாதியிலே போயிடும். இது வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு நிரந்தரமான நட்பும் இல்லை, நிரந்தரமான சொந்தக்காரங்களும் இல்லை, உறவும் இல்லை. அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோடையும் இணக்கமாக இருந்து ஒத்து போகணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு, ரெண்டாவது உங்களுக்கு மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம குழப்பமாக இருந்தால் மனசஞ்சலம் வந்தால் என்ன பண்ணுவோம்? சில தீய பழக்கங்கள் போவோம் இல்லையா? அதெல்லாம் போகக்கூடாது. அதெல்லாம் போகாமல் இருந்து கண்டிப்பாக நீங்கள் நல்லா இறை சிந்தனையோடு இருக்கணும். அது இல்லாமல் கணவன் இருந்தால் மனைவிக்கும், மனைவி அந்த கணவனுக்குமே சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய அம்சம் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்குது. அப்போது அது மாதிரி வரும்போது நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் சரியாக வரும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, இறை சிந்தனையோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து பெருமாள்லேயே உலகளந்த பெருமாள், உலகளந்த பெருமாள்னு இருப்பார். அவர் தான் அந்த காலத்தில் வந்து மூணு அடியை வந்து மகாபலிக்கு வந்து கேட்டபோது அவரால் மகாபலியால் கொடுக்க முடியல. மேலே ஒரு அடியாக இழந்துட்டார், பூமியை ஒரு அடி, வானத்தையும் பூமியை ரெண்டு அடியாக இழந்துட்டார். மூணாவது அடி எங்கேன்னு கேட்கும்போது தான் என் தலையில் வைங்கன்னு சொல்லிட்டார். அப்போது மூணு அடி வந்து தலையில் வச்சோன்னா பாதாளத்தில் போயிட்டார். அந்த மாதிரி மூணு அடி கேட்ட அந்த திரிவிக்ரமன் என்று சொல்லக்கூடிய அந்த உலகளந்த பெருமாளை வழிபட்டு வரணும். இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அதுதான் சொல்லப்படுது. அதனால் அதை வழிபட்டு வந்தீங்கன்னா, அவரை வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய அவருடைய அருள் கிடைச்சி எல்லா நல்ல வளமும் பெற்று வாழ்வீங்க. உங்களுக்கு வந்து இந்த கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து சில விஷயங்களிலே அவமானப்படக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. அது உங்கள் கூட பழகுறவங்க, சொந்தக்காரங்க சொன்னேன் இல்லையா, அவங்களால கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பேசும்போதும் செயல் செயல்படுத்தும் போதும் கவனமாக இருங்க. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதனால் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். வீண் விமர்சனங்களுக்கு உள்ளாவீர்கள். அதெல்லாம் நீங்கள் கடை கடைபிடிச்சி வரணும். நீங்கள் பிரபலமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது அப்போல்லாம் வந்து நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆஞ்சநேயர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, விளக்கேற்றுங்க, நெய் விளக்கு போட்டு வாங்க. நெய் விளக்கு போட்டு வந்தீங்க ஒரு அஞ்சு விளக்கு நெய் விளக்கு போட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கும் சரி பெருமாளுக்கும் சரி போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிந்தனை கிடைக்கும். எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டா உடனே விளக்கு ஏற்றிட்டு உடனே பத்து கிளம்பி வந்துடாதீங்க. தரிசனம் அங்கே அமர்ந்து உட்கார்ந்து ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் அந்த இறை நம்பிக்கை, அந்த எந்த கோயிலுக்கு போகணுமோ அந்த இறையோட சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் பலன் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் வரக்கூடிய வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பெரியவங்களை மதிக்கணும். அது ஒன்று விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது. எப்பயுமே வந்து எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் இப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் வெளியில் சொல்லனா கூட மனசில் நினச்சிப்பீங்க. அந்த போக்கை வந்து தவிர்த்துட்டு யார் என்ன சொன்னாலும் சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வயசில் சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்க அவங்க சொல்லும்போது அது இறையுடைய இதுவாக கூட இருக்கலாம், கட்டளையாக கூட இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, நம்மளோட வயசில் சின்னவங்க சொல்லுவாங்க, படிக்காதவங்க கூட சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கு அது உபயோகமாக இருக்கும். அதை கேட்டு நடந்தீங்கன்னா ஆஹா நம்ம அதை சொன்னோமா கேட்காம போயிட்டுமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அதனால் அதை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனாக தான் நடக்க போகுது. எல்லா நாளும் போய்ட்டு வாழ போகிறீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த உலகளந்த பெருமாளை வழிபட்டு வாங்க, எல்லா நன்மையாக நடக்கும்னு சொல்லி நீங்கள் உங்களை வாழ்த்தி என்னுடைய மகாவாரிக்கு நான் வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிமாணம் கடைன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.